மக்களே, உங்கள் முஸ்தபா. நானும் குப்பம் அங்கே சாப்பாடாக்க போயிருந்தேன். பதினஞ்சு கிலோ சி மட்டன் பிரியாணி, மட்டன் பாஞ்சு கிலோ, புதினா மல்லி இருக்குது பாருங்கள். அடுத்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சால்னா இது, சாரி. அடுத்து சிக்கன் சிக்ஸ்டி மசாலா பேட்டி வச்சுருக்கோம். தாளிக்கிறோம் பாருங்க.
வா.
புதினா மல்லி போட்டாச்சு. புதினா மல்லி போட்டு அதை வதக்கிட்டு இருக்கோம். அடுத்து மிளகாத்தூள் அதையும் போய் வதக்கணும்.
ஓகேப்பா.
அடுத்து பூண்டு, பூண்டையும் வதக்கணும். அடுத்தது இஞ்சி, இஞ்சியும் வதக்கணும். தக்காளி, ஜீரகம், பெருஞ்சீரகம், வெள்ளை மிளகு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு அனைத்தையும் போட்டிருக்கு. அதை போட்டு வதக்கணும். அடுத்து மட்டன், பதினஞ்சு கிலோ மட்டன். இந்த மட்டன் நல்லா வதக்கி கலக்கிங்க. அந்த மாரி சுட தண்ணி எட்டு லிட்டர் தண்ணி கணக்கு பண்ணி ஊற்றிங்க. தண்ணி விட்டாச்சு. தயிர் மூணு லிட்டர் தயிர், முந்திரி பயிர் அரை கிலோ
போடுங்க.
மூடிடுங்க, அவ்வளோதான். அடுத்து பதினஞ்சு கிலோ அரிசி கழுவிட்டு வாடுறாரு. காதர் போய் தான் வாடுறாரு. அரிசியை கொட்டியாக கொட்டி வடிச்சு ஆகுது. இது எப்படி எடுக்கணுன்னாக்கா அரை வேக்காடு, அரை வேக்காடில் எடுத்து அந்த இதில் கொட்டிடணும்.
ஆ கொட்டுப்பா.
சால்னால சால்னால கொட்டிட்டீங்களா? போய் இதை மட்டப்படுத்தணும். எப்படின்னாக்கா தண்ணிக்குள்ளே அரிசி போயிடணும். மேலே தண்ணி நிற்கிருப்பாங்க, அரிசி கீழே இருக்குப்பாங்க. அந்த பக்கத்து போகும்போது பண்ணணும். அதை சோத்தை தம்மில் விட்டாச்சு.
அல்லாஹ் அக்பர். அரை மணி ஆயிடுச்சு.
முஸ்தபா, உங்கள் முஸ்தபா பேசுகிறேன். அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இனிமேல் உங்கள் வீட்டில் ஏதாவது ஆர்டர்னா அப்படி சொல்லுங்கள். சூப்பராக சிறந்த முறையை செஞ்சுக்கலாம். சோறு ஒத்த ஒத்தையாக வச்சு தரலாம், ஆள் விட்டு வருவோம்.
கோழி போய்க்கிறாரு. சொல்லுங்க பாய். அதான் அங்க போகலையே. பிஸ்மில்லாஹ் அல்லாஹு அக்பர். ரஹ்மானே.
மட்டன் பிரியாணி ஏங்க பொச பொசன்னு இருந்திருக்கு.